எங்கள் குலதெய்வம் வள்ளித்தாய். வள்ளித்தாயே வணக்கம். அருள்மிகு வள்ளித்தாய் அம்மன் பாடல். அரச மரத்தின் கீழ் அழகாய் அமர்ந்திருக்கும் அருள்மிகு செல்வ விநாயகர் அருளோடு அருவியூர் வடக்குளவு நகரத்தார் பூதமங்களூருடையார் இல்லத்தில் அவதரித்த எங்கள் குல தெய்வமா அருள்மிகு வள்ளித்தாய் அம்மாவே, உன்னை சிரந்தாழ்த்தி வணங்குகிறோம். எங்கள் குலம் தழைக்க வந்த ஏற்றமிகு வள்ளித்தாயே, எங்களை விட்டு என்றும் அகலாதே. ஏறெடுத்து பாரம்மா, ஏழைகளை காத்திடுவாய், ஏற்றமிகு வாழ்வளிப்பாய், ஏந்திலேயே வாரும் அம்மா. இல்லங்களில் ஒளியேற்றி உயர்வான வாழ்வளிப்பாய், உள்ளங்களில் குடியிருந்து ஒப்பற்ற வாழ்வளிப்பாய். பச்சை பட்டுடுத்தி காதோலை கருகமணி அணிந்து கற்பகமே நீ வாரும் அம்மா. பச்சை வளையல் அணிந்து பார்வதியே வாரும் அம்மா. மல்லிகைப்பூ அணிந்து மரகதமே வாரும் அம்மா. நாகமாய் உருவெடுத்து நாயகியே வாரும் அம்மா. வேண்டுமரம் தந்திடுவாய், கேட்டதை அள்ளி கொடுத்திடுவாய். கொன்றவையே வாரும் அம்மா, எங்கள் குல பெண்களுக்கு பெருமை மிகு வாழ்வளிப்பாய், பிள்ளை வரம் தந்திடுவாய். பிறப்பால் உயர்ந்தவளே, பிழைகளை பொறுத்தருள்வாய். பூங்குழலி வாரும் அம்மா, பொற்பாதங்கள் தொட்டு வணங்குகிறோம். பூமகளே பொறுத்தருள்வாய், உலக மக்கள் வாழ்வினிலே உன்னத வாழ்வளிப்பாய். எல்லோர் வாழ்விலும் ஏற்றத்தை தந்திடுவாய். உன்னை வணங்குகின்றோம், ரட்சித்து அருள்வாய். வாழ்வளிக்க வந்த வள்ளித்தாயம்மா, உன் பொற்பாதங்கள் போற்றி வணங்குகிறேன். வள்ளித்தாயம்மா வணக்கம், போற்றி போற்றி.